வணக்கம், Muthaleedu Tamil. இது நிறுவனங்களை அலசுவதற்கான ஓர் இடமாகும். நாம இன்னைக்கு மணப்புரம் ஃபைனான்ஸ் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். அவங்க சர்வதேச சந்தையிலிருந்து நிதி திரட்ட போறாங்களாமே.
ஆகஸ்ட் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒரு BoardMeeting வச்சிருக்காங்க. அதுல குளோபல் பாண்ட்ஸ் மூலமா ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு பில்லியன் யூஎஸ்டி வரைக்கும் நிதி திரட்டுறத பத்தி பேச போறாங்க.
ரெண்டு பில்லியன் டாலர்.
ஆமா, பெரிய தொகை. இது என்ன பண்ணும்னா, அவங்களோட இப்போ இருக்கிற EuroMTN ப்ரோக்ராம குளோபல் எம்டிஎனா மாத்தும். அதாவது யூரோப் தாண்டி யூஎஸ் மாதிரி மற்ற பெரிய சந்தைகள்ல இருந்தும் அவங்களால Regulation S Rule one forty four A மாதிரி விதிகளை பயன்படுத்தி கடன் வாங்க முடியும்.
ம் ஓஹோ.
முக்கியமா இது வந்து சீனியர் செக்யூர்ட் நோட்ஸ். இதுக்கு அர்த்தம், இதுக்கு அதிக முன்னுரிமை உண்டு. கம்பெனியோட சொத்துக்கள் இதுக்கு பிணையமா இருக்கும்.
சரி. மணப்புரத்தோட வருமானம் முழுக்க முழுக்க இந்திய ரூபாயில, அதாவது ஐஎன்ஆர்ல வரும்போது அமெரிக்க டாலர்ல யூஎஸ்டில கடன் வாங்குறதுல பெரிய ரிஸ்க் இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு GoldLoan கம்பெனிக்கு இது ஏன் இவ்ளோ பெரிய கவலைக்குரிய விஷயமா இருக்கு?
மிகச்சரியான கேள்வி கேட்டீங்க. இங்க மெயின் பிரச்சனை நீங்க சொல்ற மாதிரி CurrencyRisk, அதாவது நாணய மாற்று விகித அபாயம். மணப்புரம் பிசினஸ் முழுக்க இந்தியால, அவங்க வருமானம் எல்லாமே ஐஎன்ஆர்ல தான் வருது.
ஆமா.
ஆனா கடன் வாங்குறது யூஎஸ்டில. இப்போ ஒரு டாலருக்கு நிகரான ரூபாயோட மதிப்பு குறைஞ்சிடுச்சுன்னா, உதாரணத்துக்கு எயிட்டி த்ரீ ருபீஸ்ங்கிறது நைன்டி ருபீஸ் ஆச்சுன்னா,
ஆச்சுன்னா அவங்க கடனை திருப்பி கட்ட கூடுதல் ரூபாய் செலவழிக்கணும்.
அதேதான். அவங்க கட்ட வேண்டிய அசல், வட்டி எல்லாமே யூஎஸ்டில இருக்கும். ரூபாய் மதிப்பு சரிஞ்சா அதை கட்ட அவங்களுக்கு இன்னும் அதிக ஐஎன்ஆர் தேவைப்படும். இப்போ யூஎஸ்டிலேயே சம்பாதிக்கிற ஒரு ஏற்றுமதி நிறுவனம்னா அவங்களுக்கு ஒரு ஒரு பாதுகாப்பும் இருக்கும். ஆனா இவங்களுக்கு அப்படி இல்ல.
இதுக்கு தான் நேச்சுரல் ஹெட்ஜ் இல்லைன்னு சொல்றீங்களா?
ஆமா, கரெக்ட். அவங்களுக்கு இயற்கையான பாதுகாப்பு இல்ல.
அப்போ ஒருவேளை அவங்க வாங்குற யூஎஸ்டி கடனுக்கு ஒரு ஃபிக்ஸட் இன்ட்ரெஸ்ட் ரேட், அதாவது நிலையான வட்டி விகிதம் வாங்கியிருந்தா கூடவா?
நிலையான வட்டி விகிதம்ங்கிறது நீங்க டாலர்ல கட்ட வேண்டிய வட்டியை மட்டும்தான் ஃபிக்ஸ் பண்ணும். ஆனா ஒரு டாலர் வாங்க எவ்வளவு ரூபா கொடுக்கணுங்கிற அந்த மாற்று விகித செலவை அது கட்டுப்படுத்தாது.
ம்,
சோ ரூபாயோட மதிப்பு குறைஞ்சா டாலர்ல அசலையும் வட்டியையும் கட்ட அதிக ரூபாய் செலவாகும். இது நேரடியா உங்க லாபத்தை பாதிக்கும்.
சரி, ஆனா அவங்க பிசினஸ் மாடல் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே. குறுகிய கால தங்க கடன்கள் தானே கொடுக்குறாங்க, பொதுவா மூணு மாசம் ஆறு மாசம்னு. இது இந்த ரிஸ்க்கை குறைக்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுமா?
ஓரளவுக்கு ஓரளவுக்கு இதுல ஒரு பாயிண்ட் இருக்கு. அவங்க குறுகிய கால கடன்கள் கொடுக்கறதால வட்டி விகிதங்களை அடிக்கடி மாத்தி அமைக்க முடியும். மார்க்கெட் நிலவரத்துக்கு ஏத்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஆமா.
ஆனா இங்க இன்னொரு சிக்கல் இருக்கு. அதுக்கு பேரு அசெட் லயபிலிட்டி மிஸ்மேட்ச், அதாவது சொத்து பொறுப்பு பொருந்தாமை. நீங்க பல வருஷத்துக்கு யூஎஸ் டாலர்ல கடன் வாங்குறீங்க.
ஆமா.
லாங் டேர்ம் கடன்.
ஆனா உங்க வருமானம் வர்றது மூணு மாசம் ஆறு மாசம்னு ஷார்ட் டேர்ம் ஐஎன்ஆர் கடன்கள்ல இருந்து. திடீர்னு ரூபாய் மதிப்பு பெரிய அளவுல சரிஞ்சா அந்த குறுகிய கால வருமானம் நீண்ட கால யூஎஸ்டி கடனோட சுமைய தாங்கிறது கஷ்டமாகிடலாம்.
புரியுது. இந்த கேப் ஒரு ரிஸ்க் தான்.
ஆமா, அது மட்டும் இல்ல, அமெரிக்க வட்டி விகித உயர்வு, அதாவது ஃபெட் ரேட் ஹைக்ஸ், அது எப்படி பாதிக்குங்கிறதும் ஒரு கேள்வி இருக்கு.
இங்க தான் குறிப்புகள்ல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் சொல்றாங்க. சில சமயம் உலக சந்தையில ஒரு மாதிரி பதட்டம் வரும்போது, இல்ல ஃபெட் வட்டி விகிதம் ஏறும்போதோ தங்கத்தோட விலை உயரும்னு சொல்றாங்க.
ஆமா, அது ஒரு பேட்டர்ன்.
மணப்புரம் பிசினஸ் முழுக்க தங்கத்தை அடமானமா வச்சுதானே நடக்குது. அப்போ தங்க விலை ஏறுனா அது அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி இருக்குமா? அந்த யூஎஸ்டி கடன் ரிஸ்க இது சரி செய்யுமா?
இது ஒரு நல்ல பாயிண்ட். ஆனா இதுல ஒரு சின்ன நுணுக்கம் இருக்கு. தங்க விலை உயர்றது வந்து அவங்களோட கடன் கொடுக்கற பக்கத்துக்கு ஒரு நல்ல பாதுகாப்பு கொடுக்கும். அதுல சந்தேகமே இல்ல.
எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இப்போ தங்கத்தோட மதிப்பு ஏறுதுன்னு வைங்க. குறிப்பா ரூபா மதிப்பு சரியும் போது ஐஎன்ஆர்ல தங்கத்தோட மதிப்பு இன்னும் அதிகமாகும். அப்போ கடன் வாங்குனவங்க ஒருவேளை பணத்தை கட்டலைனா கூட அந்த தங்கத்தை வித்து வர்ற பணம் கடனை அடைக்க போதுமானதா இருக்கும்.
ஓகே, அதாவது கொலாட்ரல் ஷார்ட்ஃபால் ரிஸ்க் குறையும்.
கரெக்ட். கடன் போர்ட்ஃபோலியோ பாதுகாப்பா இருக்கும். ஆனா இங்கதான் முக்கிய விஷயம். இது அவங்க வாங்கின யூஎஸ்டி கடன் மேல இருக்கிற அந்த கரன்சி ரிஸ்க முழுசா நீக்காது.
ஏன்னா தங்க விலை ஏறினாலும் அதுவா டாலரா மாறாது.
அதேதான். தங்க விலை ஏறினதால அவங்களுக்கு கூடுதல் யூஎஸ்டி வருமானம் வராது. சோ அவங்க வாங்கின யூஎஸ்டி கடனை திருப்பி கட்ட அப்பவும் அதிக ரூபா தேவைப்படலாம். அந்த ரிஸ்க் அப்படியே இருக்கு.
ஓ, அப்போ இத தெளிவா புரிஞ்சுக்கணும். தங்க விலை ஏறுனா அவங்க கொடுத்த கடன்ல நஷ்டம் வராம பாத்துக்க உதவும். ஆனா அவங்க வாங்கின வெளிநாட்டு யூஎஸ்டி கடனை திருப்பி கட்ட தேவையான டாலரை அது தானா உருவாக்காது. இது ஒரு முக்கியமான வேறுபாடு.
மிக துல்லியமா சொன்னீங்க. சுருக்கமா சொன்னா, நீங்க ஐஎன்ஆர்ல சம்பாதிச்சு யூஎஸ்டில கடன் வாங்குறீங்கன்னா அதுல கரன்சி ரிஸ்க் இருக்க தான் செய்யும். அத சரியா ஹெட்ஜ் பண்ணலன்னா, அதாவது அந்த ரிஸ்க குறைக்க நிதி உத்திகளை பயன்படுத்தலன்னா ஆபத்து தான்.
Hedging பண்றதுக்கும் செலவாகுமே.
நிச்சயமா. Hedging வந்து ஒரு இன்சூரன்ஸ் மாதிரி, அதுக்கு பிரீமியம் கட்டணும். சோ மணப்புறத்துக்கு தங்க விலை ஏற்றம்ங்கிறது அவங்க சொத்து பக்கம், அதாவது அசெட் சைடுல ஒரு குஷனிங் மாதிரி. ஆனா அவங்க பொறுப்பு பக்கம், லயபிலிட்டி சைடுல இருக்கிற யூஎஸ்டி கடன் மேல உள்ள கரன்சி ரிஸ்க் அப்படியே தான் இருக்கு. இத சமாளிக்க ரொம்ப கவனமான மேனேஜ்மெண்ட் தேவை.
அப்போ இத கேக்குற நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, இது வந்து குளோபல் ஃபினான்ஸ் மார்க்கெட், யூஎஸ்டி கடன் வட்டி விகிதம் மாதிரி விஷயங்களுக்கும் ஒரு ரொம்ப லோக்கலான இந்திய சூழல்ல இயங்குற ஒரு பிசினஸ் மாடலுக்கும், ஐஎன்ஆர் வருமானம், தங்கக்கடன் மாதிரி இடையில இருக்கிற ஒரு ஒரு சிக்கலான உறவை காட்டுது. ரெண்டையும் பேலன்ஸ் பண்றது ஒரு பெரிய சவால்.
ஆமா, இது ஒரு சமநிலைப்படுத்தும் விளையாட்டு தான்.
சரி, இன்னைக்கு இந்த ஆழமான பார்வைக்கு நன்றி. இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி விட்டுட்டு போறோம். இந்த மாதிரி தெளிவான நாணய மாற்று அபாயங்கள்லாம் இருந்தும் கூட மணப்புரம் மாதிரி இந்திய நிறுவனங்கள் ஏன் தொடர்ந்து சர்வதேச சந்தைகள்ல, குறிப்பா யூஎஸ்டில கடன் வாங்க இவ்ளோ ஆர்வமா இருக்கிறாங்க?